செயல்படுவதற்கு காரணம் என்னன்னா, மற்ற துறைகளெல்லாம் யாரிடம் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் மாற்றுத்திறனாளி நலத்துறை எனது வசம் இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன் தான் அவர்கள் மீது கொண்ட அன்பால் தன்னகத்தை கொண்டு ஒவ்வொரு திட்டங்களாக தீட்டி அவர்களுக்கு என்னவெல்லாம் சென்று சேர வேண்டும் என்பதில் முழு கவனம் செலுத்தி வருகின்றார்கள். அது மட்டுமின்றி ஒவ்வொரு துறையிலும் கவனம் செலுத்தாது இருந்தா போதிலும் கூட அந்த துறையில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளை எந்த அளவிற்கு அதில் நான்கு சதவீதம் அல்லது மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கி அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களில் சென்று சேர வேண்டும், அதில் எவ்வாறு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை ஒரு கணக்கெடுப்பும் செய்து ஆய்வும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டமேயானால் நமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து நாம் அவர்களுக்கு முகாம் நடத்தி வருகின்றோம். யூடிஐடி என்கின்ற அந்த தேசிய அடையாள அட்டை வழங்குவதில் மாநிலத்தில் ஐந்தாவது இடத்தில் நாம் இருக்கின்றோம். பிற மாவட்டங்களை காட்டிலும் வேகமாக அவர்களுக்கு யூடிஐடி திட்டங்களை வழங்கி இருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், அந்த பேட்டரி ஆபரேட்டட் காராக இருந்தாலும் சரி அல்லது இந்த தையல் இயந்திரம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு முறை மட்டும் நாம் கூட்டத்தை அந்த இன்டர்வியூ நடத்திவிட்டு விட்டுவிடவில்லை. யாரெல்லாம் அதில் வரவில்லையோ அவர்களுக்காக நாம் இரண்டாவது முறையும் அதை நடத்தி இருக்கின்றோம். நடத்திய பிறகுதான் அந்த பட்டியலை நாம் அரசுக்கு அனுப்பி பெற்று தந்திருக்கின்றோம். அது மட்டுமின்றி நமது மாவட்டத்தில் எத்தனை மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் கிராம நிர்வாக அலுவலர்களை கொண்டு ஒவ்வொரு வீடுதோறும் அவர்கள் சென்று கணக்கெடுப்பு செய்து நாற்பத்தி எட்டு களங்கள் கொண்ட ஒரு பட்டியலை பூர்த்தி செய்து அதன் அடிப்படையில் உதாரணமாக ஒரு முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அவர்கள் பெறவில்லை என்றால் ஒவ்வொரு கிராமம் தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எந்த தேதியில் வந்து அவர்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற பட்டியலை வழங்கி அதன் அடிப்படையில் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த அட்டையை பெற்று தந்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் அவர்கள் எந்த ஒரு அவசர சூழ்நிலையிலும் மருத்துவ உதவி வேண்டி எனக்கு நாளை சர்ஜரி இருக்கிறது, நாளை அந்த மருத்துவ வசதி வேண்டும், எனக்கு இன்றைக்கு கார்டு வேண்டும் என்ற ஒரு அவசரத்தில் இங்கே துயரத்தில் வந்து நிற்கக்கூடாது என்ற அடிப்படையில் மிக விரைந்து அவர்களுக்கு முன்னமே வழங்குகின்ற போது ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் ரூபாயை அவர்கள் அதில் மருத்துவ காப்பீடாக பெற்று அவர்கள் சிகிச்சையை மேற்கொள்ள முடியும். அது மட்டுமின்றி ஒவ்வொரு பேருந்திலோ அல்லது ரயிலிலோ அவர்கள் பயணிக்கின்ற பொழுது மாவட்ட ஆட்சியரகத்திற்கு வந்து அந்த பயணச் சலுகையை பெற வேண்டாம் என ஒவ்வொரு தாலுகா அலுவலக ஒவ்வொரு தாலுகா மருத்துவமனைகளிலும் அவர்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ள அந்த டெலிகேஷன் நாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அதனால் அவர்கள் அங்கேயே பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியரகத்தில் நாம் முகாம் நடத்தி அவர்களுக்கு சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி சில நபர்களில் சில நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது உதாரணமாக ஒரு மூன்று வயது குழந்தையாக இருக்கலாம், அது காது கேளாத குழந்தையாக இருக்கின்ற பொழுது அதை பெற்றோர்கள் கவனிக்க தவறி இருப்பார்கள். அத்தகைய குழந்தைகளுக்கு முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நாம் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்கின்ற பொழுது அவர்கள் நீண்ட காலம் அந்த காது கேட்க முடியும். அதன் மூலம் கல்வியை அவர்கள் பயில முடியும். யாருடைய துணையுமின்றி அவர்கள் வாழ முடியும். அதிலே நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரகத்தில் மட்டுமின்றி மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையிலும் அதற்காக ஒரு டிஇசி சென்டரை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு பிஹெச்சியிலும் அந்த குழந்தைகளை வருகின்ற பொழுது அவர்களுக்கு காது கேட்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய அறிவுறுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமின்றி வங்கிக் கடனை பொறுத்தவரையில் தனியாக இரண்டு கேம்புகள் அவர்களுக்கு நடத்தி ஒரு கோடி ரூபாய் அவர்களுக்காக சிறப்பாகவே அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் நூறு நபர்களுக்கு வழங்கப்பட நடவடிக்கை எடுத்து தற்போது வழங்கப்பட உள்ளது. எனவே அரசுடைய பல்வேறு நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியகத்தில் மட்டுமின்றி குறுவட்ட அளவிலும் பிற்கால அளவிலும் நாங்கள் முகாம்கள் நடத்தி அவர்களுக்கு வழங்கி வருகின்றோம். தனியாக அவர்களுக்கு சிறப்பு கவனம் வழங்கப்படுகின்றது. எங்கு பார்த்தாலும் அவர்கள் மீது அக்கறை கொண்டு அரசுடைய நலத்திட்டங்கள் சென்று சேர வேண்டும் மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.